அண்மை செய்தி. மதுரை மாவட்டம் கீழமாத்தூர் ஊராட்சியில் மே தின கிராம சபை கூட்டம் நடத்த வந்த அதிகாரிகளை மக்கள் முற்றுகையிட்டு கேள்விகளை சரமாரியாக எழுப்பினர். அது குறித்த காட்சிகளை தற்போது அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். ஆதி திராவிட காலனியில் அடிப்படை வசதிகள் செய்து தராத அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் கிராம சபை கூட்டத்தில். அது குறித்த காட்சிகளைத்தான் தற்போது அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். மதுரை கீழமாத்தூர் பகுதியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மக்கள் அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆதி திராவிட காலனியில் அடிப்படை வசதிகள் செய்து தராத அதிகாரிகளை கண்டித்து முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் அக்னீஸ்வரன். அக்னீஸ்வரன், இப்ப மதுரை கீழமாத்தூர்ல நடந்த கிராம சபை கூட்டத்துல மக்கள் சரமாரியாக கேள்விகளை அதிகாரிகள் அதிகாரிகளை நோக்கி எழுப்பியிருக்கிறார்கள். என்னென்ன கேள்விகளை அவர்கள் முன்வைத்தார்கள், அவர்கள் கோரிக்கை என்ன?
வணக்கம் பூர்ணிமா. தமிழகத்தில் இன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டங்களில் பல இடங்களில் அதிகாரிகளை முற்றுகையிட்டு பொதுமக்கள் கேள்விகளை கேட்டுள்ளனர். அதை அதைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் கீழமாத்தூர் ஊராட்சியில் இன்று காலை நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஆதி திராவிட பொதுமக்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் அவர்கள் தங்கள் பகுதியில் கழிவுநீர் கால்வாய் கட்டித்தரவில்லை மற்றும் கழிப்பறை வசதி ஏற்படுத்தி தரவில்லை என பொதுமக்களை பொதுமக்கள் தொடர்ந்து அதிகாரிகளிடம் சரமாரியாக கேள்வி கேட்டனர். குறிப்பாக சென்ற கிராம சபை கூட்டத்திலேயே இதே பொதுமக்கள் அதிகாரிகளிடம் எங்களுக்கு கழிப்பறை உடனே கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தனர். அதற்கு அதிகாரிகள் விரைவில் கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறி சென்றனர். அதை தொடர்ந்து இன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திற்கு காலை பதினோரு மணி அளவில் கீழமாத்தூர் ஆதிதிராவிடர் காலனியைச் சேர்ந்த சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தந்தனர். அப்போது வந்திருந்த மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலரை முற்றுகையிட்டு சென்ற முறையே எங்களுக்கு நீங்க உறுதியளித்து சென்றனர். ஆனால் இதுவரை எங்களுக்கு கட்டித்தரவில்லை. ஆகையால் கிராம சபை கூட்டத்தை நீங்கள் நடத்த வேண்டாம், எங்கள் ஊருக்கு கிராம சபை கூட்டமே வேண்டாம், ஆகையால் நீங்கள் கிளம்பி செல்லுங்கள் என சரமாரியாக கேள்வி கேட்டனர். இந்த பகுதி பொதுமக்கள் கூறுகையில் கழிவுநீர் கால்வாய் செல்லாமல் வீடுகளில் துர்நாற்றம் வீசுவதாகவும் குழந்தைகள் அடிக்கடி வாந்தி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்வதாகவும் இது குறித்து ஊராட்சி நிர்வாகமோ ஊராட்சி செயலாளரோ வட்டார வளர்ச்சி அலுவலரோ யாருமே இது குறித்து எந்த கவலையும் படவில்லை. ஆகையால் எங்கள் பகுதிக்கு அடிப்படை வசதி செய்து தர உடனே செய்து தர வேண்டும், இல்லை என்றால் சாலை மறியல் செய்வோம் விரைவில் என கூறி எச்சரிக்கை விடுத்தனர். இதனால் அதிகாரிகள் செய்வதறியாது திகைத்து கிராம சபை கூட்டத்தை மூடு பாதியிலேயே முடித்து சென்றனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி அக்னீஸ்வரன்.